முழு உருவ வெண்கல சிலையை நிறுவுவதற்கு இடத்தினை தீர்மானமாக நிறைவேற்று. சாதி ஒழிப்பு களத்திலே அனைத்து சாதிக்கு போராடி வரும், அனைத்து சாதிக்கு போராடி வரும் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க, எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க தாராபுரத்தில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு கவனம் ஏற்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம். பெரியாரிய அம்பேத்கரிய ஒட்டுமொத்த மக்களின் உணர்வுகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம். கோரிக்கை வைக்கின்றோம், கோரிக்கை வைக்கின்றோம். தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். நகர மன்றத்துக்கு கோரிக்கை வைக்கின்றோம். தாராபுரம் நகராட்சிக்கு கோரிக்கை வைக்கின்றோம். நிறுவிடு, நிறுவிடு, உடனடியாக நிறுவிடு. புரட்சியாளர் சிலைக்கு உடனடியாக நிறுவிடு. அன்பார்ந்த தோழர்களே, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும்.